Welcome to Sindhu Samayal.
நம்ம இன்னைக்கு பண்ண போகிற டிஷ் பேர் வந்து அப்பம். Krishna Jayanthi special appam பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: மைதா மாவு 1 கப் எடுத்திருக்கேன். இது வேண்டாம்னா நீங்கள் கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். தேங்காய் அரை கப், அரை கப் வெல்லம், 2 வாழைப்பழம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், 2-3 ஸ்பூன் நெய், கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஒரு பிஞ்ச் வந்து சோடா உப்பு. நம்ம வெல்லத்தை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்க போகிறோம். அரை கப் வெல்லத்தை போட்டு ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றி வெல்லம் கரையிற வரைக்கும் கிண்ட போகிறோம். பாகு பதம்லாம் தேவையில்லை, கரைஞ்சாலே போதும். தூசி மண்ணெல்லாம் ஃபில்டர் பண்ணுறதுக்காக இதை வந்து நான் காய்ச்சி எடுத்துக்கிறேன். இந்த ஏலக்காய் தூள் வந்து நான் வந்து சுகரோடு சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேன். ஸ்வீட் ரெசிபி பண்ணுறதுக்கெல்லாம் சீனி கொஞ்சம் போட்டு பொடிச்சோம்னா நல்லா நைஸாக அரைப்பட்டுரும். அதுக்காக தான் நான் ஏலக்காவை இப்படி அரைச்சி வச்சுருக்கேன். வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு எல்லா மாவையும் எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு வச்சுக்க போகிறோம். வெல்லத்தை ஃபில்டர் பண்ணிடுவோம். ஃபில்டர் பண்ணோடனே கொஞ்சம் ஆறட்டும் இந்த வெள்ளை தண்ணி. வெல்லம் தண்ணி நல்லா ஆறிடுச்சு. நம்ம எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மைதா மாவை போட்டுக்கலாம். அந்த வாழைப்பழத்தை நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். வாழைப்பழம் வந்து பெருசாக இருந்தால் ஒன்று போதும். நான் சின்ன சின்னதாக 2 பழம் போட்டிருக்கேன். தேங்காய் துருவல், ஏலக்காய் தூள், நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லம் தண்ணி. நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிண்டிட்டேன். இப்போ நமக்கு கொஞ்சம் அந்த வெல்லம் தண்ணி பத்தலை, நம்ம பால் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை தண்ணியே கூட கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நிறையா ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு தோசை மாவு பதத்துக்கு கிளறி வச்சிடணும்.
நல்லா கிண்டிட்டு இப்போ வந்து அந்த சோடாப்பு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கிண்டி ஒரு தட்டு போட்டு ஒரு 15 நிமிஷம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அப்போ எப்படி ஊற்றுறதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன். மூடி போட்டு மூடியாச்சு. 15 மினிட்ஸ் கழித்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ குழிப்பணியார சட்டியை வச்சுருக்கேன் அப்பம் ஊற்றுறதுக்கு. ஒவ்வொரு குழிலையும் நெய் விட்டுக்கலாம். 15 நிமிஷம் ஊறிடுச்சு. நல்லா கிளறிட்டு இந்த அப்பத்தை இதில் ஊற்றிடலாம். நம்ம இதை எண்ணெயில் கூட ஊற்றி பொரிச்சு எடுக்கலாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி குழிப்பணியார சட்டிலையும் ஊற்றி எடுத்துக்கலாம். எண்ணெயில் பொரிக்கிறதுல நல்லா மேலே மொறு மொறுன்னு உள்ளே மெதுவாக இருக்கும். இது வந்து ஃபுல்லாமே சாஃப்டாக தான் இருக்கும். நான் கரைச்ச மாவுக்கு மொத்தம் ஒரு 10 அப்பம் வரும். வேகட்டும், வெந்த பிறகு திருப்பி போடலாம். இப்போ 2 நிமிஷத்தில் ஒரு பக்கம் வெந்துருச்சு. நான் திருப்பி போட போகிறேன். திருப்பி போட்டு ஒரு நிமிஷத்தில் இந்த அப்பம் ரெடி ஆகிடும். வெந்துருச்சு, அப்பம் எடுத்துடலாம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். சாஃப்டான அப்பம் ரெடி ஆயிடுச்சு. Krishna Jayanthi special appam ready ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.